ஐரோப்பா ஐஸ்லாந்து அயர்லாந்து இங்கிலாந்து நார்வே ஸ்வீடன் பின்லாந்து போர்ச்சுகல் ஸ்பெயின் பிரான்ஸ் நெதர்லாந்து பெல்ஜியம் சுவிட்சர்லாந்து இத்தாலி ஜெர்மனி டென்மார்க் போலந்து லிதுவேனியா லாட்வியா எஸ்டோனியா பலாரஸ் உக்ரைன் மால்டோவா பல்கேரியா ருமேனியா மாசிடோனியா அல்பேனியா मार्टनिक्रो सेना ग्रोसिया चक्स स्लोवाकिया, स्लोवािया स्लोवेनिया, ग्रीस, अफ्रीका மொராக்கா அல்ஜீரியா துனிஷியா லிபியா எகிப்த் மேற்கு சகாரா மோரிடானியா மாலி நைஜர் சாட் சூடான் எரிட்ரியா செனிக்கல் காம்பியா கினி கினிபிசாவ் கினி சியாரியோன் லைபீரியா ஐவரி கோஸ்ட் கானா பர்கினபாசோ டோக்கோ பெனின் நைஜீரியா கெமரூன் மத்திய ஆப்பிரிக்கா குடியரசு தெற்கு சூடான் எத்தியோப்பியா சோமாலியா தென் ஆப்பிரிக்கா நமீபியா பொஸ்ட்வனா ஜிம்பாபே மொசாயிம்பிக் அங்கோலா ஜாம்பியா மாலவி டான்ஜானியா உகாண்டா கென்யா ஜனநாயகர் குடியரசு காங்கோ காம்போன் காங்கோ கோமரோ சேசஸ் மொரிஷஸ் மடகாஸ்கர் ஆசியா இந்தியா இலங்கை மாலத்தீவுகள் நேபாளம் பூடான் பங்களாதேஷ் மியான்மர் தாய்லாந்து மலேசியா புருனே சிங்கப்பூர் தாய்லாந்து கம்போடியா வியட்நாம் சீனா மங்கோலியா ரஷ்யா வடகொரியா கொரியா தென்கொரியா ஜப்பான் தைவான் பிலிப்பைன்ஸ் இந்தோனேஷியா கிழக்கு தைமூர் கசகிஸ்தான் உஸ்பெகிஸ்தான் உர்மெனிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் கிர்கிஸ்தான் தஜிகிஸ்தான் ஏமன் ஓமன் சவுதி அரேபியா ஐக்கிய அரபு குடியரசு கத்தார் பஹ்ரைன் குவைத் ஈராக் ஈரான் சிரியா துருக்கி ஆர்மீனியா அஜத் ஜார்ஜியா ஜோர்டான் இஸ்ரேல் பாலஸ்தீனம் லெபனான் சைப்ரஸ்